டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 195. அனன்யா மிகவும் அசதியாக இருப்பதாகச் சொன்னதும் ஆகாஷ் அவளுக்கு டீ போட்டுக் கொடுப்பதாக சொன்னார். உடனே அனன்யா வேண்டாம் என்று மறுக்க ஆகாஷ் உடனே, இல்லம்மா, இன்னைக்கு நான் உனக்கு என் கையால நிச்சயமா டீ போட்டு கொடுப்பேன். சில நேரத்துல தான் நாம பெண் பிள்ளைங்களை கவனிச்சுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். அந்த உரிமைய அப்பா கிட்டே இருந்து பறிச்சிடாத என்று சொல்ல அனன்யாவால் அதற்கு மேல் எதுவும் சொல்ல முடியவில்லை. அனன்யா ஆருஷை சக்தியிடம் கொடுத்துவிட்டு தன் அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். ஆனால் படிக்கட்டில் ஏறும்போது திடீரென திரும்பி வலி நிறைந்த குரலில், தாத்தா, அப்பா, சாரி சாரி, என்னால இப்போதைக்கு உங்ககிட்ட எதுவும் சொல்ல முடியாது. இவ்ளோ பெரிய விஷயம் எனக்கே கனவு மாதிரி தான் இருக்கு. அதை ஹேண்டில் பண்ண உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும். இதை எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைப்பேன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா இப்போ என்னால இந்த விஷயத்த பத்தி எதுவும் சொல்ல முடியாது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே வேகமாக படியேறி தன் அறைக்குள் சென்றாள். ஆருஷும் சக்தியும் அங்கிருந்து கிளம்பினர். ஆனால் ஆகாஷ் மட்டும் நின்று கொண்டே ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து போனார். அதைக் கண்ட விஜயேந்திரர் அவர் அருகில் வந்து தோளில் கை வைத்து தீவிரமான குரலில், ஆகாஷ், என்ன ஆச்சு? எதை பத்தி இவ்ளோ சீரியஸா யோசிச்சுட்டு இருக்க என்று கேட்டார். ஆகாஷ் உடனே விஜயேந்திரரை பார்த்து, இல்லப்பா, இன்னைக்கு அனன்யா கண்ணுல ஏதோ வித்தியாசத்தை பார்த்தேன். நீங்க அதை கவனிச்சீங்களா? அவ கண்ணுல வலியும் சந்தோஷமும் ரெண்டும் இருந்துச்சு. அவளுக்கு நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வேண்டிய ஒண்ணு இருந்துச்சு. அத நம்ம எல்லாருக்கும் சொல்லணும்னு விரும்புறா. ஆனா ஏன்னு தெரியல, அத சொல்ல பயப்படுறா. இந்த 3 வருஷமா அவளோட கண்ணுல தைரியத்தை மட்டும்தான் நான் பாத்திருக்கேன். ஆனா இன்னைக்கு பார்த்தது ஏதோ வித்தியாசமா இருந்துச்சு. ஏதோ என்னோட புரிதலுக்கு அப்பாற்பட்டு இருக்கு. அவளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா என்று கேட்டார். இதை கேட்ட விஜயேந்திரரும் அவளை பற்றி நினைத்து, யாருக்கு தெரியும் ஆகாஷ், இதுவரைக்கும் அனன்யா எந்த ஒரு பிரச்சனையையும் நம்ம பக்கம் வர விட்டதே இல்ல. இன்னைக்கு மட்டும் எப்படி அவ நமக்கு சொல்லுவா? ருத்ரன் போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப கடினமான சூழல்ல இருக்கா. இத தவிர அவளால வேற என்ன செய்ய முடியும்? சில சமயங்கள்ல அவளோட நிலைமைய பாக்கும்போது என்னால தாங்க முடியல. காலம் எப்பவும் அவளை சோதிக்க தயாரா இருக்கிற மாதிரி தோணுது என்றார். விஜயேந்திரர் சொன்னதை கேட்ட ஆகாஷ் அமைதியாகிவிட்டார். பிறகு இருவரும் ஜெகனை பார்க்கச் சென்றனர். ஜெகனை பார்த்ததும் ஆகாஷ் அவனை அழைத்து, இங்க வா ஜெகன் என்றார். ஜெகன் ஆகாஷின் குரலை கேட்டு அவருக்கு முன்னால் பணிவுடன் வந்து நின்று, சொல்லுங்க சார் என்றான். ஆகாஷ் சுற்றி வளைக்காமல் அவனிடம் நேரடியாக, இன்னைக்கு ஏதாவது நடந்துச்சா ஜெகன்? ஆபீஸ்ல இல்ல வேற இடத்துல என்று கேட்டார். ஆகாஷின் கேள்வியை எதிர்கொண்ட ஜெகன் 2 நிமிடங்கள் அமைதியாக நின்று அவரையே பார்த்துக் கொண்டிருந்தான். இன்று என்ன நடந்தது மற்றும் அவன் பார்த்தது என்ன, இதை பற்றி ஆகாஷோ அல்லது விஜயேந்திரரோ அறிந்தால் அதன் எதிர்வினை என்னவாக இருக்கும்? இதை பற்றி நினைத்து அவன் மிகவும் அழுத்தமாக உணர்ந்தான். இன்று அவனும் ருத்ரனை வேறு பெயருடன் வேறு அடையாளத்துடன் பார்த்தான். அதன் பிறகு அவனும் மிகவும் உணர்ச்சியற்றுப் போனான். அவனுக்குமே மீண்டும் சுயநினைவு திரும்ப நேரம் பிடித்தது. இவனின் நிலையே இப்படி என்றால் அனன்யாவின் நிலையை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ருத்ரனை பார்த்து அவன் மனமும் கலங்கியது. ஆனால் அனன்யா தடுத்ததால் இதை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. ஏன் சொல்ல வேண்டாம் என்று சொன்னாள் என்பது அவளுக்கு மட்டுமே தெரியும். ஜெகனின் முகபாவத்தில் உள்ள மாற்றத்தை பார்த்த விஜயேந்திரர் மற்றும் ஆகாஷ் இருவரும் மீண்டும் கவலைப்பட்டு ஜெகனிடம் கேட்டனர். சிறிது நேரம் யோசித்தவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு, ஓ அதுவா, இன்னைக்கு நம்ம பாஸ் ரொம்ப ஆசைப்பட்ட முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்கல. ஆனா அது நம்ம போட்டி நிறுவனத்துக்கு கிடைச்சிருச்சு. அதுக்காக பாஸ் நிறையவே உழைச்சிருந்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் ருத்ரன் சாரோட கனவு. ஆனா அது இன்னைக்கு நமக்கு கிடைக்கல என்று சொல்லி அமைதியானான். ஆகாஷும் விஜயேந்திரரும் ஜெகன் சொன்னதை கேட்டுவிட்டு தலையை ஆட்டி, புரியுது. அனன்யாவுக்கு ருத்ரன் சம்பந்தமான விஷயம் எவ்ளோ முக்கியம்னு தெரியும். அது கம்பெனியோ குடும்பமோ அவனோட மகனோ இல்ல அவனோட கனவோ எல்லாமே அவளுக்கு ஒண்ணுதான். அதனாலதான் அவளுக்கு இந்த தோல்வியையும் பொறுத்துக்க முடியல என்றார். அவர் சொன்னதை கவனமாக கேட்ட ஜெகன் தன் மனதிற்குள், இந்த நேரத்துல ருத்ரன் சாரை தவிர வேற எதுலயும் அவங்களால கவனம் செலுத்த முடியல. அதனாலேயேதான் அந்த ப்ராஜெக்ட் அவங்க கையை மீறி போச்சு என்று நினைத்துக் கொண்டான். அப்போது ஜெகனின் போனில் மெசேஜ் டோன் கேட்க உடனே போனை எடுத்து பார்த்தான். அது அனன்யாவிடம் வந்த மெசேஜ் என்பதை கவனித்தான். அந்த மெசேஜை பார்த்ததும் ஜெகனின் முகத்தில் அமைதியான வெளிப்பாடு தோன்ற உடனே அங்கிருந்து கிளம்பினான். மறுபுறம் ராஜசேகர் வீட்டில் அவர் தனது அறையில் சந்தோஷமாக நடனமாடிக் கொண்டிருந்தார். அவர் தன் மனைவி மாலாவிடம், மாலா, இன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டேன். என்னோட பல வருஷ பொறுமைக்கு இன்னைக்கு பலன் கிடைச்சிருச்சு. நான் ஜெயிச்சிட்டேன். இன்னைக்கு என் பொண்ணு என்னோட கனவை நிறைவேத்திட்டா. மாலா, இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு வார்த்தையால சொல்ல முடியாது என்றார். அவர் இவ்வாறு சொல்லிவிட்டு தன் மனைவியின் கையை பிடித்து மகிழ்ச்சியுடன் உலுக்கினார். இதை பார்த்த மாலா தன் கணவரின் கையை பிடித்து, உங்களை இப்படி சந்தோஷமா பாக்குறதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க. டாக்டர் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி இருக்கலாம். ஆனா உங்களை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி இருக்காரு. அதனால ரெஸ்ட் எடுங்க என்றார். இதை கேட்ட ராஜசேகர் மாலாவின் கையை பிடித்து உலுக்கி கட்டிலுக்கு பக்கத்தில் இருந்த ஒயின் பாட்டிலை கையில் எடுத்து, இல்ல மாலா, இது ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரம் இல்ல, நான் கொண்டாட வேண்டிய நேரம். இது வெறும் ஆரம்பம்தான். இனிமே என்ன நடக்குதுன்னு பாரு. அந்த ருத்ரன் குடும்பத்தோட பேரு, அந்தஸ்து, அவங்க அடையாளம் எல்லாத்தையும் என்னோட காலுக்கு கீழே போட்டு நசுக்க போறேன். இந்த தருணத்துக்காக தான் பல வருஷமா ஏங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போதைக்கு அவங்களோட முழு சாம்ராஜ்யமும் உச்சத்துல இருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் பாதாளத்துக்கு போக போகுது பாரு என்று சொல்லிவிட்டு கையில் இருந்த ஒயினை திறந்து ஒரு கிளாஸில் ஊற்றி சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தார். ராஜசேகரின் மகிழ்ச்சியில் அந்த அறை முழுவதும் சிரிப்புச் சத்தம் எதிரொலித்தது. அவர் கண்ணில் வெற்றிக்கான சந்தோஷம் இருந்தது. ராஜசேகர் தன் மனைவியிடம், கடைசியா இப்போ அந்த அனன்யாவை தலகுனிய வைக்கிற ஆயுதத்தை கண்டுபிடிச்சிட்டேன். நல்லா பாத்துக்கோ மாலா, இது அவளோட அழிவின் தொடக்கமா கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் இவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்னு நீயே பாரு. அது மட்டும் இல்ல, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ நாள் அந்த ருத்ரனோட குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தப்போ அவங்களுக்கு ஒரு கேடயமா இருந்த அவ இந்த நேரத்துல மொத்தமா வலுவிழந்து போய் உக்காந்திருப்பா. அவ திரும்பவும் எல்லாத்தையும் சரி செஞ்சு மீண்டு வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் சாம்பலாக்கிடணும் என்று சொல்லிவிட்டு சிரிக்க ஆரம்பித்தார். ராஜசேகர் சந்தோஷமாக மது அருந்திக் கொண்டே தன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள அப்போது வெளியே ஹாரன் சத்தம் கேட்டது. இதை கேட்டதும் மாலா ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துவிட்டு உற்சாகமாக ராஜசேகரின் கையில் இருந்த ஒயின் கிளாஸை வாங்கி அதை மறைத்து வைத்தார். ராஜசேகரும் உடனடியாக படுக்கையில் படுத்துக்கொண்டு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதைப் போன்று காட்டிக்கொண்டார். அப்போது அறையின் கதவை திறந்து உள்ளே ஓடி வந்த நித்யா தன் அப்பாவின் அருகில் வந்து அமர்ந்து அவரின் கையை பிடித்துக்கொண்டு, அப்பா, நாம ஜெயிச்சிட்டோம், கடைசியா இந்த ப்ராஜெக்ட் நம்ம கைக்கு கிடைச்சிருச்சு என்று சொல்லிக்கொண்டே தன் கைகளில் இருந்த ப்ராஜெக்ட் ஃபைலை ராஜசேகரிடம் கொடுத்தாள். அதை பார்த்த ராஜசேகர் தன் நடிப்பை வெளிப்படுத்தும் விதமாக கலங்கிய கண்களுடன் ஃபைலை பார்த்து, நல்லதுமா, உன்னோட அப்பா உன்னை நினைச்சு பெருமைப்படுற மாதிரி செஞ்சுட்ட, இன்னைக்கு உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன் என்று சொல்லி ராஜசேகர் தன் மகளின் கைக்கு முத்தமிட்டார். நித்யாவும் உணர்ச்சி வசப்பட்டு தன் அப்பாவை முத்தமிட்டாள். ராஜசேகரும் தன் மகளை மகிழ்ச்சியுடன் அணைத்துக் கொண்டார். அப்போது அவரின் பார்வை வாசலில் நிற்கும் சித்தார்த் மீது பட அவனை கை நீட்டி, ஏன் சித்தார்த் அங்கேயே நிக்கிற, உள்ள வா என்று அழைத்தார். ராஜசேகர் அழைத்ததும் சித்தார்த் சிரித்துக்கொண்டே உள்ளே வந்து, கங்க்ராட்ஸ் அங்கிள், உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் ஒரு வழியா கிடைச்சிருச்சு, உங்களோட கனவும் நிஜமாயிடுச்சு, இப்பவாவது நீங்க ரெஸ்ட் எடுத்து உங்க உடம்ப கவனிச்சுக்கோங்க என்றான். இதை கேட்ட ராஜசேகர் சிரித்துக்கொண்டே, வாழ்த்துறதுக்கு தகுதியானவன் நான் இல்ல தம்பி, நீங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. உங்க ரெண்டு பேரால மட்டும்தான் என் கம்பெனிக்கு இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சது. உங்க ரெண்டு பேருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நீங்க என் பொண்ண சப்போர்ட் பண்ணதுக்கு thanks என்றார். பிறகு ராஜசேகர் தனது கையை நீட்டி, என் பொண்ணுக்கு எப்பவும் இப்படியே துணையா இருப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்க என்று கேட்க, அதை கேட்ட சித்தார்த் மிகுந்த எதிர்பார்ப்புடன் பார்த்து கொண்டிருந்த நித்யாவை பார்த்தான். பின்பு தன் பதிலுக்காக காத்திருந்த ராஜசேகரை பார்த்தான். சில நொடிகளுக்குப் பிறகு சித்தார்த் அவர் கைகளின் மீது தன் கைகளை வைத்து, நான் சத்தியம் பண்றேன் அங்கிள், நான் உங்களோட பொண்ணுக்கு எப்பவும் ஆதரவா இருப்பேன், நான் எப்பவும் உங்களோட நிழலாவும் இருப்பேன் என்றான். இதை கேட்டதும் ராஜசேகரின் கண்களில் ஒரு மோசமான பிரகாச ஒளி தோன்றியது. அவர் சிரித்துக்கொண்டே, சரிப்பா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுங்க, நைட் எங்கேயாவது டின்னர் சாப்பிட்டு இந்த வெற்றியை கொண்டாடுவோம் என்றார். இதை கேட்டு கவலையடைந்த மாலா முகம் சுளிக்க உடனே ராஜசேகர் அவரை பார்த்து, உனக்கே நல்லா தெரியும்ல மாலா, நான் எப்பவும் வீட்ல சமைச்ச சாப்பாடை மட்டும்தான் சாப்பிடுவேன்னு. ஆனா பசங்க கூட ஒரு நாள் போறது தப்பில்ல தானே என்று கேட்க, மாலா அவர் சொன்னதை கேட்டு சிரித்துவிட்டு சரி என்று தலையை ஆட்டினார். இதை பார்த்த மற்றவர்களும் சிரித்தனர். சித்தார்த் அங்கிருந்து கிளம்ப போன போது நித்யா அவனை அழைத்து, சித், நீ என்னோட ரூமுக்கு வா, நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன் என்றாள். இதை கேட்ட சித்தார்த் வேண்டாம் என்று தலையை ஆட்டி சற்றே எரிச்சலுடன், இல்ல நித்யா, நீ காஃபி போட வேணாம், ஏற்கனவே வேலைக்காரங்கிட்ட காஃபி கேட்டிருக்கேன் என்று சொல்லிவிட்டு எதையும் காதில் வாங்காமல் அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். சித்தார்த்தின் நடவடிக்கையைக் கண்டு நித்யா கொஞ்சம் ஏமாற்றமடைந்தாள். பின்னர் தன் பெற்றோரிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியே சென்று விட்டாள். இதற்கிடையில் சித்தார்த்தின் சிறு அலட்சியம் கூட நித்யாவின் கண்களில் கவலையை கொடுத்ததை மாலா கவனித்தார். அவர் கவலையுடன் ராஜசேகரை பார்த்து, நீங்க நித்யாவை பாத்தீங்களா? உங்க பழி உணர்ச்சியால என் மகளோட சந்தோஷம் பறி போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றார். வருங்கால வெற்றியை நினைத்து சந்தோஷத்தில் இருந்த ராஜசேகர் மாலா சொன்னதை பெரிதாக காதில் வாங்காமல் அலட்சியமாக, கவலைப்படாத மாலா, நான் ஏற்கனவே எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டேன், ஒண்ணு ஆகாது. என் மகளோட சந்தோஷம் அந்த சித்தார்த், இனி அவன் வாழ்க்கை முழுக்க நம்ம பொண்ணு கூட தான் இருப்பான் என்றார். இதை கேட்ட மாலா எதையோ யோசித்து, அது அவ்ளோ ஈஸியா? எனக்கு அந்த விஜயேந்திரர் வீட்டு மருமக அனன்யா எப்படிப்பட்டவன்னு நல்லா தெரியும். அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சா சும்மா விட மாட்டா என்று சொல்ல, அனன்யா பெயரை கேட்டதும் கோபமான ராஜசேகர் பல்லை கடித்துக் கொண்டு அனன்யா என்று கர்ஜித்தார். ராஜசேகரினால் கனவில் கூட இந்த பெயரை மறக்க முடியவில்லை. அவர் இந்த பெயரை வெறுத்தது போல அனன்யாவின் அடையாளத்தையும் வெறுத்தார். முன்பு ருத்ரனிடம் தோற்றாலும் அவர் சாதாரணமாகத்தான் இருந்தார். ஆனால் கடந்த 3 வருடங்களாக ஒரு பெண்ணிடம் பலமுறை தோற்ற பிறகு தன்னையே வெறுக்க ஆரம்பித்தார். அதனால்தான் அனன்யாவை அவரால் மறக்க முடியவில்லை. அவள் பெயரைச் சொன்னதுமே அவர் உடம்பில் நெருப்பு எரிவது போல எரிச்சலாக இருந்தது. இதை மாலாவும் தெளிவாக கவனித்தார். ஆனால் தன் பேச்சை தொடர்ந்தவர், ஆமா, அந்த பொண்ணு அனன்யா அவ்வளோ சீக்கிரம் எதையும் விட்டுக் கொடுக்க மாட்டான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதுவும் அவளோட புருஷனை பொறுத்த வரைக்கும் அவ எப்படி விட்டுக் கொடுப்பா என்று குழப்பமாக கேட்டார். மாலா இந்த கேள்வியை கேட்டதும் கோபமடைந்த ராஜசேகர் அருகில் இருந்த டேபிளில் இருந்த நைட் லேம்பை எடுத்து தரையில் வீசிவிட்டு, மறந்துராத மாலா, உன் புருஷன் ஒன்னும் சாதாரண தோட்டாவை வச்சு சுடல. என்ன இருந்தாலும் அவ பொண்ணு, அது பெண் சிங்கமாவே இருந்தாலும் அவளுக்கும் பலவீனம் உண்டு. அவ இப்போ என்னோட பிடியில இருக்கா. அதனால நீ பயப்படுறத நிறுத்து. அவளால இப்ப எதையும் பண்ண முடியாது என்று தைரியமாக கூறினார். ராஜசேகர் சொன்னதை கேட்ட மாலாவுக்கு ஏனென்று தெரியவில்லை. ஆனால் அவளுக்குள் அனன்யாவை நினைத்து நடுக்கம் உண்டானது. மறுபுறம் சித்தார்த் அறையில் அவன் ஃப்ரெஷ்அப் ஆகி அறைக்குள் வந்தவுடன் நித்யா அவனுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். இதை பார்த்த சித்தார்த் அவளை புறக்கணித்துவிட்டு, நீங்க என்ன பண்ற நித்யா, நான் தான் வேலைக்காரனை காஃபி கொண்டு வர சொல்லிட்டேனே என்று எரிச்சலுடன் சொன்னான். இதை கேட்ட நித்யா புன்னகையுடன் அவன் அருகில் வந்து அன்பான பார்வை பார்த்து காஃபியை நீட்டியபடி, சாரி சித், நான் உன்னை காயப்படுத்துறேன்னு எனக்கு தெரியும். ஆனா சத்தியமா எனக்கு அப்படி எந்த எண்ணமும் இல்ல. ஆனா அந்த பாதி பொய் அவ்ளோ பெரிய விஷயமா எனக்கு தெரியல என்று கூறினாள். எபிசோட் 196. சித்தார்த் கோபமாக இருப்பதை பார்த்த நித்யா, சாரி சித், நான் உன்னை காயப்படுத்தணும்னு அப்படி சொல்லல. ஆனா பாதி பொய் சொன்னது அவ்ளோ தப்பான விஷயமா எனக்கு தோணல என்றாள். அவள் இதைச் சொன்னதும் சித்தார்த் மிகவும் எரிச்சலுடன் அவள் பக்கம் திரும்பி, அதென்ன பாதி பொய்? நான் உன் புருஷன்னு எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்படி ஒன்னும் இல்லைன்னு உனக்கும் தெரியும்ல என்றான் கோபமாக.
இதை கேட்ட நித்யா அவன் கையை பிடித்து அன்புடன், இப்போ அப்படி இல்ல, ஆனா ஃபியூச்சர்ல அப்படி நடக்கலாம்ல, என் மேல உனக்கு எந்த உணர்வும் இல்லையா சித் என்று கேட்டாள். நித்யா இதை சொன்னதும் சித்தார்த் அவள் கையை விலக்கிவிட்டு, பாரு நித்யா, என் மனசுல உன் மேல நட்பத் தவிர வேற எந்த எண்ணமும் இல்லைன்னு உனக்கே நல்லா தெரியும். என்ன நானே புரிஞ்சுக்க முடியாத நிலைமையில இருக்கும்போது உன்னை எப்படி புரிஞ்சுக்குவேன் சொல்லு? அட்லீஸ்ட் நீயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டா நல்லது என்றான். சித்தார்த் இதைச் சொல்லும் போதே மிகவும் பதட்டமடைய தன் தலையை பிடித்துக்கொண்டு படுக்கையில் அமர்ந்தான். இதை பார்த்த நித்யா கவலையுடன் அவன் அருகில் வந்து, என்னாச்சு சித், ஏதாவது பிரச்சனையா? டாக்டர் கிட்ட போகலாமா? நான் மருந்து எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சித்தார்த்திற்கு மருந்தும் தண்ணீரும் எடுத்து வந்து கொடுத்தாள். அதை சாப்பிட்டதும் தான் சித்தார்த் கொஞ்சம் நிம்மதியாக உணர்ந்தான். நித்யா அவனை ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றாள். நித்யா சென்ற பிறகு சித்தார்த் கண்களை திறந்து பார்த்தான். அவன் மனதில் அவன் கண்களில் அனன்யாவின் முகம் மட்டுமே வந்து போனது. அவன் மனதில் ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் அனன்யாவை பற்றி நினைத்ததும் அவனுக்குள் ஒரு நிம்மதி உருவானது. இந்த உணர்வு அவனுக்கு மிகவும் விசித்திரமாக தோன்றியது. இது ஏன் என்று அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் இன்று அவளை நேருக்கு நேர் பார்க்கும்போது அவன் இதயத்தில் தோன்றிய படபடப்பை அவனால் மறக்க முடியவில்லை. இரண்டு பேரும் ஒரு பதட்டத்தை உணர்ந்தனர். ஆனால் அதை இருவருமே வெளிப்படுத்தாமல் அந்த உணர்வை தங்களுக்குள்ளேயே வைத்துக் கொண்டனர். மாலை நேரம் நித்யா சித்தார்த்தை இறுதியாக சமாதானப்படுத்தினாள். இருவரும் தங்கள் ப்ராஜெக்ட் வெற்றியைக் கொண்டாட டின்னருக்கு ஹோட்டல் சென்றனர். ராஜசேகர் திடீரென உடம்பு சரியில்லை என்று சொல்லிவிட்டு வரவில்லை. அவரை கவனித்துக் கொள்ள மாலாவும் வராமல் அவருடனே வீட்டிலேயே இருந்துவிட்டார். அதனால் டின்னருக்கு சித்தார்த்தும் நித்யாவும் மட்டுமே வெளியே வந்தனர். டிரைவர் ஒரு பெரிய ஹோட்டலின் முன் காரை நிறுத்த நித்யாவும் சித்தார்த்தும் வெளியே வந்தனர். சித்தார்த் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்ற நித்யா உற்சாகமாக, சித், உனக்கு தெரியுமா, இது ஒரு டாப் இன்டர்நேஷனல் ஹோட்டல். இந்த ஹோட்டல் ஓனர் ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட் உள்ளவர். அதனாலேயே இங்க இருக்கிற ஃபுட் ரொம்ப நல்லா இருக்கும், வித்தியாசமாவும் இருக்கும், அதே சமயம் ருசியாவும் இருக்கும். இன்னைக்கு நான் எனக்கு பிடிச்ச சில டிஷ் ஆர்டர் பண்ணி தரேன், சாப்பிட்டு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொன்னாள். நித்யா ஏற்கனவே அங்கே ஒரு தனி பிரைவேட் பகுதியை புக் செய்திருந்தாள். அங்கு சென்றதும் நித்யாவும் சித்தார்த்தும் எதிரெதிரே அமர்ந்து பேசிக்கொண்டே உணவை ஆர்டர் செய்தனர். நித்யா சாப்பாடு வரும் வரை அந்த இடத்தையே ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தாள். ஆனால் ஏனென்று தெரியவில்லை, சித்தார்த்தின் கவனம் அந்த ஹோட்டல் மீதே பதிந்திருந்தது. இந்த இடம் மிகவும் பரிச்சயமாகத் தெரிந்தது. சாப்பாடு வர தாமதமாகியிருந்ததால் நித்யா வாஷ்ரூமுக்கு போவதாகச் சொல்லிவிட்டு சென்றாள். ஆனால் சித்தார்த் இன்னும் அங்கிருந்த சூழ்நிலையை உற்று பார்த்துக் கொண்டிருந்தான். அப்போது அவனிருந்த கேபின் கதவு திறந்தது. நித்யா திரும்பி வந்ததாக நினைத்த சித்தார்த், என்னாச்சு, ஏன் இவ்ளோ சீக்கிரம் திரும்பி வந்துட்ட என்று கேட்டுக்கொண்டே திரும்பி பார்த்தான். ஆனால் அங்கு யாரையும் காணவில்லை. இதை பார்த்த அவனது புருவம் சற்று உயர்ந்தது.
ஏனெனில் யாரோ உள்ளே வந்த சத்தம் அவனுக்கு தெளிவாக கேட்டது. ஆனால் இந்த நேரத்தில் அவளைத் தவிர வேறு யாரும் இங்கு வரவேண்டிய அவசியமில்லை என்று உணர்ந்தான். இதை யோசிக்கும்போது அவனுக்கே கொஞ்சம் விசித்திரமாக இருந்தது. பின்னர் தன் கால்களுக்கு இடையே ஏதோ அசைவதைப் போல தோன்றியது. சித்தார்த் குனிந்து டேபிளுக்கு கீழே பார்த்தபோது யாரோ ஒளிந்திருப்பதை பார்த்தான். அதை பார்த்ததும் அவனுக்கு மிகவும் ஆர்வமாகிப் போனது. தன் சேரிலிருந்து எழுந்தவன் தரையில் அமர்ந்து தலையை சாய்த்து டேபிளுக்கு கீழே இருப்பவனை பார்க்க முயற்சித்தான். அந்த உருவம் சித்தார்த்தை தெளிவாக பார்த்தது. அவன் மெதுவாக தன் சிறிய கண்களால் கண்கள் சிமிட்டியபடி பார்த்தான். அந்த குட்டி உருவம் வேறு யாரும் இல்லை, ஆருஷ் தான். சித்தார்த் அந்த கண்களை பார்த்து கொண்டிருக்க ஆருஷ் கண்களில் ஒரு மின்னல். பா என்று தனக்குள் மெதுவாக முணுமுணுத்துக் கொண்டான். பிறகு சித்தார்த்தின் முகத்தை பார்த்து கொண்டே வெளியே வந்தான். ஆனால் ஏனென்று தெரியவில்லை, சித்தார்த்திற்கும் ஆருஷை பார்த்தும் உள்ளுக்குள் மகிழ்ச்சி உண்டானது. அவன் அன்பாக அவனை பார்த்து, ஏ குட்டிப்பையா, யார் நீ, இங்கென்ன செய்ற என்று விசாரித்தான். சித்தார்த்தை பார்த்ததும் மகிழ்ச்சியடைந்த ஆருஷ் அவன் இப்படி தன்னை பார்த்து கேள்வி கேட்டதும் உதட்டைச் சுளித்து, கடவுளே, அப்பாவுக்கு என்ன அடையாளம் தெரியலையா என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் தன் கன்னங்களை தொட்டுப் பார்த்து, நான் அழகா இல்லையா என்று கேட்டுக்கொண்டான். ஆருஷ் தனக்குள் பேசிக் கொண்டிருந்த போது அவனது முகத்திலிருந்த வெளிப்பாடுகளை பார்த்த சித்தார்த் ரசித்தான். அவனை பார்க்கும்போது தானாக அவன் உதடு புன்னகையால் விரிந்தது. அப்போது அந்த கேபின் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. அதை பார்த்த ஆருஷ் சித்தார்த்துடன் சேர்ந்து திரும்பி பார்த்தான். சித்தார்த் உள்ளே வர அனுமதி கொடுத்தான். ஆருஷ் வேகமாக டேபிளுக்கு அடியில் மறைவாக ஒளிந்து கொண்டு, இல்ல இல்ல, நான் இங்க ஒளிஞ்சிருக்கேன்னு யார்கிட்டயும் சொல்லாதீங்க ப்ளீஸ் என்றான். ஆருஷின் குழந்தைத்தனமான பேச்சை சித்தார்த் ரசித்துக் கொண்டிருக்க ஒரு வெயிட்டர் உள்ளே வந்து சித்தார்த்தை பார்த்து, சாரி சார், உங்களை தொந்தரவு பண்றதுக்கு மன்னிச்சிருங்க. இங்க ஒரு 3 வயசு குழந்தை யாராவது உள்ள வந்தாங்களா என்று கேட்டான். இதை கேட்ட சித்தார்த் டேபிளுக்கு அடியில் ஒளிந்திருக்கும் ஆருஷை பார்த்தான். அவன் முகத்தை அழகாகச் சுளித்து சொல்ல வேண்டாம் என்பது போல தலையை ஆட்டினான். அவனுடைய அப்பாவி முகத்தை பார்த்த சித்தார்த் அந்த வெயிட்டரை பார்த்து, இல்ல, இங்க எந்த குழந்தையும் வரல என்றான். இதை கேட்டதும் வெயிட்டர் கவலையடைந்தான். பதட்டமான குரலில், ஆனா மத்த ஸ்டாஃப் எல்லாம் குழந்தை இந்த பக்கமா வந்ததை பார்த்ததா சொன்னாங்க என்றான். சித்தார்த் அந்த வெயிட்டர் கண்களில் பயத்தையும் கவலையையும் கண்டான். இதை பார்க்கும்போது ஒரு கணம் உண்மையை சொல்லத் தோன்றியது. ஆனால் அவன் கண்கள் மீண்டும் ஆருஷை பார்த்ததும் அவன் அமைதியானான். சீக்கிரம் ஆருஷை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதால் ஊழியர் சித்தார்த்திடம் தொந்தரவு செய்ததற்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு வேகமாக அங்கிருந்து கிளம்பினான். 2 நிமிடங்களுக்குள் அவன் கிடைக்காவிட்டால் மிகப்பெரிய பிரச்சனையாகிவிடும். அஜய் யாரையும் சும்மா விடமாட்டான் என்று பயந்தான். அந்த வெயிட்டர் வெளியேறியவுடன் சித்தார்த் மீண்டும் முட்டி போட்டு ஆருஷை பார்த்து, நீ என்னையே பொய் சொல்ல வச்சு எல்லாரையும் தொந்தரவு பண்றியா? சரி, இந்த குட்டி வாலு பேரை நான் தெரிஞ்சுக்கலாமா? யார் நீ? நீ எப்படி இங்க வந்த? உன் பேர் என்ன என்று கேட்டான். சித்தார்த் ஒரே நேரத்தில் பல கேள்விகள் கேட்டதும் கண்களை உருட்டி தலையில் கை வைத்த ஆருஷ், இதென்ன இத்தனை கேள்வி கேக்குறீங்க? எனக்கு பதில் சொல்ல குழப்பமா இருக்கும்ல என்று சொன்னவன் ஒற்றை விரலை காட்டி, ஒரே நேரத்துல ஒரு கேள்விதான் கேட்கணும் என்றான். அவனின் அப்பாவித்தனமான வார்த்தைகளை கேட்டு சித்தார்த் சிரிக்க ஆரம்பித்தான். அவன் தலையை அன்பாக தடவி கொடுத்து, சரி சரி, முதல்ல உன் பேர் என்னன்னு சொல்லு என்றான். இதை கேட்ட ஆருஷ் வேகமாக வெளியே வந்து குதித்து தன் ஸ்டைலில் ஆருஷ் ருத்ரன் என்றான். சித்தார்த் இந்த பெயரை கேட்டதும் எழுந்து நின்று ஆருஷ் ருத்ரன் என்று ஆருஷ் பெயரை மனதிற்குள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டான். ஆருஷ் தனது இரண்டாவது விரலை நீட்டி, இப்போ இரண்டாவது கேள்வியா என்று கேட்டபோதுதான் சித்தார்த் சுய நினைவுக்கு திரும்பினான். பிறகு ஆருஷை கவனமாக பார்த்து புன்னகையுடன், உன் பேர் என்னோட பேரை விட ரொம்ப பெருசா இருக்கு என்றான். அதை கேட்ட ஆருஷ் வேகமாக டேபிளின் அடியிலிருந்து வெளியேறி அங்கிருந்த சேரின் மேல் நின்று கொண்டு, ஏன்னா நான் உங்களை விட உயரம் என்று சொன்னவன் தன் கால் விரலை உயர்த்தி நின்று கையை உயர்த்தி, இவ்ளோ உயரம் பாத்தீங்களா என்றான். ஏனென்று தெரியவில்லை. ஆனால் ஆருஷின் செயல்கள் சித்தார்த்தின் மனதை மயிலிறகு போல வருடியது. சில சமயம் சிரித்தான், சில சமயம் ஆச்சரியப்பட்டான். உண்மையில் நீண்ட நாட்களுக்குப் பிறகு இன்று அவன் சிரித்தான். அதே சமயம் ஆருஷ் தன்னை உயரமானவன் என்று நிரூபிப்பதில் மும்முரமாக இருந்தான். கால் விரலில் நின்று கொண்டிருந்தான். இதனால் தடுமாறி கீழே விழப் பார்த்தான். அதைக் கண்ட சித்தார்த் உடனே அவனை தாங்கிப் பிடித்து, பாத்துக்கண்ணா என்று சொல்ல, ஆருஷ் விழப்போன நிலையில் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு அப்பா என்று சொன்னான். அவன் விழுவதற்குள் சித்தார்த் அவனை தன் கைகளினால் தாங்கிக் கொண்டான். பிறகு ஆருஷை தன் மார்போடு அணைத்துக் கொள்ள சித்தார்த்தின் இதயம் இன்று மிகவும் லேசாக உணர்ந்தது. பல வருடங்களாக வெறுமையாக இருந்த அவன் மனது இன்று நிம்மதியடைந்தது போல உணர்ந்தான். அவன் உள்ளத்தில் விசித்திரமான உணர்வு தோன்ற ஆரம்பித்தது. அவனால் புரிந்து கொள்ள முடியாத இந்த அமைதியை ஏன் உணர்ந்தான் என்று சித்தார்த் அறியாமலிருந்தான். ஆனால் இப்போது அவன் மனதிற்குள் ஒரு தீர்வு கிடைத்தது போல இருந்தது. ஆருஷை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு கண்களை மூடிக்கொண்டான். ஆருஷும் சித்தார்த்தின் அணைப்பில் மிகவும் பாதுகாப்பாக உணர்ந்தான். அப்பாவுடைய மார்பின் அணைப்பில் இருப்பது அவனுக்கு கனவு போல இருந்தது. அவன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான்.
வெளியில் ஏதோ சத்தம் கேட்கும் வரை இருவரும் சில கணங்கள் அப்படியே இருந்தார்கள். சத்தம் கேட்டு சுய நினைவுக்கு வந்த சித்தார்த் ஆருஷின் உடலை சரிபார்த்துவிட்டு, உனக்கு ஒன்னும் அடிபடல இல்லையா என்று விசாரித்தான். சித்தார்த்தின் அக்கறையான வார்த்தையை கேட்ட ஆருஷ் உடனே தலையை ஆட்டி, இல்ல அப் என்று அப்பா என்ற வார்த்தையை முழுமையாக சொல்லி முடிக்காமல் நிறுத்தினான். அப்போது அவன் மனதில் சில விஷயங்கள் வந்து போனது. இதையெல்லாம் யோசித்தவன், இல்ல அங்கிள், நான் நல்லா இருக்கேன் என்றான். ஆருஷ் சித்தார்த்தை அப்பா என்று கூப்பிட விரும்பினான். ஆனால் அவன் அம்மா சொன்னது நினைவுக்கு வர அங்கிள் என்று வருத்தத்துடன் சொன்னான். அனன்யா தன் மகனுக்கு சரியான நேரத்தில் விளக்கியிருந்தாள். தானும் அவளுடைய அப்பாவும் ஒரு விளையாட்டை விளையாடுகிறோம். இதனால் நாங்க யாரும் ஒருத்தரை ஒருத்தர் தெரியாத மாதிரி நடிக்கப் போறோம். அதனால் அவரே ஆருஷிடம் வந்து அவர்தான் ஆருஷோட அப்பான்னு சொல்ற வரைக்கும் ஆருஷ் அவரை அப்பான்னு சொல்லாம அங்கிள்னு சொல்ல வேண்டும் என்று அனன்யா சொல்லியிருந்தாள். ஆருஷ் வாயிலிருந்து அங்கிள் என்ற வார்த்தையை கேட்டதும் சித்தார்த்திற்கு ஏனோ அந்த வார்த்தையில் நிம்மதி கிடைக்காமல் போனதை போன்று உணர்ந்தான். ஆனால் அவன் எதிர்பார்த்த வார்த்தைக்கு தனக்கு தகுதியில்லை என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொண்டான். பின்னர் வெளியே சலசலப்பு கணிசமாக அதிகரித்தது. இதை கேட்ட ஆருஷின் கவனம் சித்தார்த்தோடு சேர்ந்து வெளியே திரும்பியது. ஆருஷ் மெதுவாக தன் தலையில் கையை வைத்து யோசித்து, ஆஹா, கூல் அங்கிளுக்கு என்னோட குறும்புத்தனம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே. இப்போ சீக்கிரம் இங்கிருந்து ஓடிடணும், இல்லைன்னா இன்னைக்கு நிறைய திட்டு வாங்கணும், அப்புறம் அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் என்று நினைத்தான். இதையெல்லாம் நினைத்து கொண்டு ஆருஷ் வேகமாக சித்தார்த்தை பார்த்து, எல்லாரும் என்னதான் தேடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஓகே பாய் அங்கிள் என்று சொல்லிவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆருஷ் அங்கிருந்து ஓடிவிட்டான். சித்தார்த் அவனையே பார்த்து கொண்டிருக்கும் போது ஆருஷ் புன்னகையுடன் சித்தார்த்தை திரும்பி பார்த்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். ஆருஷ் போவதை பார்த்து கொண்டே இருந்தான் சித்தார்த். மீண்டும் அவன் மனம் வெறுமையாகிப் போனது. ஏனென்று தெரியவில்லை. ஆனா இந்த குழந்தை எனக்கு ஏதோ சொந்தம் போல தெரியுது. ஏன் எனக்கு அவனை எப்பவும் கட்டிப்பிடிச்சிட்டே இருக்கணும் போல இருக்கு? எங்களுக்குள்ள ஏதோ ஆழமான ஒரு உறவு இருக்கிற மாதிரி தோணுது. இது வெறும் மாயையா என்ற சித்தார்த்துக்கு ஆருஷுடன் கழித்த எல்லா தருணங்களும் நினைவுக்கு வந்தது. தன் மனதிற்குள் சிரித்துக்கொண்டு, எதுவா இருந்தாலும் அந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கான். அது மட்டும் இல்லாம அவனோட வேடிக்கையான வார்த்தை, அவனோட பேர் ரெண்டுமே என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு என்று சொல்லிக் கொண்டான். அப்போது அறைக்குள் நுழைந்த நித்யா சித்தார்த் எதையோ தீவிரமாக யோசிப்பதைக் கண்டு, என்ன ஆச்சு சித், ஒன்னும் பிரச்சனை இல்லையே என்று விசாரிக்க, நித்யாவின் குரலை கேட்டு சுய நினைவுக்கு வந்த சித்தார்த், எனக்கென்ன, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் என்று சொல்லிவிட்டு வசதியாக சேரில் வந்து அமர்ந்தான். இந்த நேரத்தில் அவனுடைய நடவடிக்கை சற்று வினோதமாக தோன்றியது. ஆனால் அது ஏன் என்று நித்யாவுக்கு தெரியவில்லை. ஆச்சரியத்துடன் அவன் அருகில் வந்து அமர்ந்தவள், ஆனா எனக்கு ஏன் அப்படி தோணுச்சு? நான் உள்ள வரும்போது நீ தனியா நின்னு சிரிச்சிட்டு இருந்த. நீ இங்க வந்தப்போ இவ்ளோ சந்தோஷமா இல்லையே, என்ன நடந்துச்சு? நான் வெளியே போன சமயம் ஏதாவது நடந்துச்சா என்று கேட்டாள். நித்யாவின் கேள்வியால் சித்தார்த்திற்கு மீண்டும் ஆருஷின் பெயர் நினைவுக்கு வந்தது. ஆனால் ஆருஷ் பற்றி சொன்னால் நித்யாவின் கேள்விகள் எளிதில் முடிவடையாது என்பதால் ஆருஷ் பற்றி அவளிடம் சொல்ல சித்தார்த் விரும்பவில்லை.
அதனால் தன்னை ஆஸ்வாசப்படுத்திக் கொண்டவன் பேச்சை மாற்றி, சரி அதெல்லாம் விடு, நீ எங்க போன? ரெஸ்ட் ரூம் போயிட்டு திரும்பி வர இவ்ளோ நேரமா என்று கேட்டான். இதை கேட்ட நித்யா வெளியில் நடந்த கலாட்டாவை யோசிக்க ஆரம்பித்தாள்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.